நம்ம உடம்புல ரத்தம் தான் மிக முக்கியம். இந்த ரத்தத்துல அந்த குளுக்கோஸ் சர்க்கரையின் அளவு அளவுக்கு அதிகமாக வரும்போது, இப்போ ஒரு தண்ணி இருக்குங்க, ஒரு வாட்டர் பாட்டில்ல தண்ணி இருக்கு. சுத்தமான தண்ணியில கீழே அழுக்கு படியுமா? படியாது. ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் புதுசா வாங்கி அழுக்கு இல்லாத தண்ணியை வைங்க, கீழே எதுவுமே படியாது. ஆனா அந்த தண்ணியில அழுக்கு இருந்துச்சுன்னா அத ஒரு ஒரு நாள் ஃபுல்லா ஒரே இடத்துல வச்சு பாருங்க, கீழே அழுக்கு படியும். அதே மாதிரிதான் நம்ம காலில் வந்து ரத்தத்துல உள்ள கெட்ட அமிலங்கள், ரத்தத்துல உள்ள தாது உப்புக்கள், நீர்கள், தேவையில்லாத கெட்ட நீர்கள், உடம்பு விட்டு வெளியேற வேண்டிய கழிவுகள் வெளியேறாம இருக்கிறதுனால அது இந்த சுகருங்கிற சக்கரைங்கிற அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடிய கெட்ட அமிலம், ரத்தமும் அந்த கெட்ட அமிலமும் கீழே காலுக்கு வருது, ரத்தம் மட்டும் மேல ஏறிக்கிடுது. அந்த கெட்ட நீருக்கு மேல ஏற தெரியல, காலில் கணுக்காலே தங்குது. அப்ப கணுக்கால் உள்பகுதியில ஒரு வீக்கம் ஏற்படுது, நீர்க்கட்டு மாதிரி வீக்கம் ஏற்படுது. இது படிப்படியா இதுக்கு முறையா சிகிச்சை பெறாவிட்டா, இப்ப எங்களோட வைத்தியசாலைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கணுக்கால்ல தங்கி இருக்கக்கூடிய கெட்ட அமிலங்களை கரைத்து வெளியேற்றி யூரின் மோஷன் மூலியமாக நம்ம வெளியேற்றி சிகிச்சை கொடுத்து அதை அதோட சரி பண்ணி விட்டுருவோம். ஆனா சிலர் வந்து இதுக்கு வந்து சிகிச்சையே பண்ணாம அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால மேலும் மேலும் ரத்தத்துல உள்ள கெட்ட அமிலங்கள், வெளியேற வேண்டிய கெட்ட அமிலங்கள், உடம்பிலே தங்கி இருக்கக்கூடிய கெட்ட அமிலங்கள், எப்படி ஒரு பானையில அழுக்கு தண்ணி இருந்துட்டா அந்த அழுக்கு கீழே வந்து படியுமோ அதே மாதிரி ரத்தத்துல உள்ள கெட்ட அமிலங்கள் காலில் வந்து தங்கி ரத்த ஓட்டத்தை குறைத்து அந்த நரம்புகள், ஜவ்வுகள், ஜதைகள் எல்லாத்தையும் அரிச்சு லாஸ்ட்ல எலும்பையும் உடைக்கக்கூடிய, எலும்பு எலும்பையும் அரிச்சு சேதப்படுத்தக்கூடிய அளவுக்கு அங்க உள்புண்ணு ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் வெளியில தோள்களெல்லாம் கிழிச்சுக்கிட்டு சீல் பிடிச்சுக்கிட்டு வரும். இந்த மாதிரி பாதிப்புகளை முதலை தடுப்பதற்காக அழகாக அந்த இடத்துல கூட இருக்கக்கூடிய கெட்ட அமிலங்களை கரைத்து வெளியேற்றி நம்மள மலம் மூலமாகவும் மோஷன் மூலமாகவும் வெளியேற்றும் போது இதை நிரந்தரமா குணப்படுத்திடலாம்.